அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் எஸ்ஜே ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். இரைப்பை புண் Ulcer இந்த பிரச்சனால நிறைய பேர் வாழ்க்கையே மொத்தமாக மாறிடுறத நம்ம பார்க்க முடியுது. உடல் எடை ரொம்ப கம்மியாயிடுது, வேலையை விட்டுறாங்க, அவருடைய மனநிலை மாறுது, ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆகிறவங்கள பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு ப்ராப்ளமாக மாறி, அதாவது உடல் பிரச்சனை, வேலை பிரச்சனை, மன பிரச்சனை அப்படின்னு எல்லாம் காம்ப்ளெக்ஸாக மாறி கம்ப்ளீட் லைஃபே மாறி போன நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அதில் ஒரு நபர் அதுலேருந்து எப்படி மீண்டு வந்தாங்க, நிறைய பேர் அதுலேருந்து ஈஸியாக மீண்டு வந்துடுறாங்க. ஆனால் ரொம்ப க்ரானிக்காக பாதிக்கப்பட்டவங்க மீண்டு வர்றதில் சிரமம் இருக்குது. அதில் ஒரு நபர் ரொம்ப அருமையாக மீண்டு வந்திருக்கிறாங்க. அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி மீண்டு வந்தாங்க, என்னெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த சேனலில் நிறைய பேர் குடல் புண்ணால் பாதிக்கப்பட்டு சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறீங்க, நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டில் வரீங்க அல்லது ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் டயட் ஃபாலோ பண்ணுறவங்க அப்படின்னு இருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப நெகட்டிவாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுக்கு இதுக்கு மேலே நம்ம இதுலேருந்து எப்படா ரெக்கவர் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவு ஒரு பெரிய ஐ ஓப்பனிங்காக இருக்கும். தவறாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கடைசியாக அந்த டைமில் ஒரு நபர் சந்திக்கிறாங்க. அது வந்து நம்ம கோவிட் இருந்த அந்த டைம், அந்த டைமில் ஒரு நபர் ஒரு கன்சல்டேஷனுக்காக வராங்க. என்ன அப்படின்னா, அவங்களால எந்த ஸ்பைசி ஃபுட்டும் சாப்பிட முடியல, சேரலை, ஒத்துக்கவே இல்லை. குறிப்பாக இட்லி தோசை கூட அவங்களால சாப்பிட முடியல. ரொம்ப வெயிட் லாஸ் ஆகிட்டாங்க. முப்பத்தி ஆறு கிலோ தான் இருக்கிறாங்க. முப்பது வயசு, ஆனால் வெயிட் வெறும் முப்பத்தி ஆறு கிலோ தான் இருக்கிறாங்க. நாற்பதுக்கு மேலே இருந்தவங்க குறைஞ்சிட்டாங்க. எந்த விதமான உணவும் பெருசாக எடுத்துக்கவே முடியல. காரம் இல்லாததை சாப்பிட்டாலும் ரியாக்டிவாக இருக்குது. வயிறு வலி, வயிறு எரிச்சல், அடிக்கடி மோஷன் போகிறது, இந்த பிரச்சனை. இதனால் அவங்க வேலையும் விட்டுட்டாங்க. Consulted many hospitals and doctors but did not get any relief. அதாவது எல்லா டாக்டரும் பார்த்துட்டாங்க, நிறைய டாக்டர் மாறி மாறி பார்த்துருக்காங்க, எந்த ரிலீஃபும் இல்லை. சேனல் பார்த்துட்டு தான் வராங்க. அப்போ ஃபஸ்ட் டைம் டுவெண்ட்டி ஒனில் அவங்க கன்சல்ட் பண்ணும்போது அவங்களுக்கு டயட்லாம் அட்வைஸ் பண்ணிவிட்டு ஒரு சில ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணும்போது அவங்க அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கு ரெடியே இல்லை. காரணம் என்னென்னா, ஒரு சில ஏற்கனவே நிறைய இடங்களில் பார்த்துட்டதுனால இப்போ இந்த மருந்துகளையோ அல்லது இந்த சிகிச்சை இயற்கை மருத்துவத்தை எடுத்து எடுத்தால் அது நமக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு நிறைய பேர் சந்தேகத்தில் இருப்பீங்க. அதே மாதிரி தான் இவங்களும் சந்தேகமாக இருந்துட்டு ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்க முடியாது, நான் வந்து ஜஸ்ட் உங்களை கன்சல்ட் தான் பண்ண வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்ஃபுல்லாக இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சில ஆலோசனைகள் சொல்லி ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. டுவெண்ட்டி ஒனில் ஸ்டார்ட் பண்ணவங்க கண்டினியூஸாக டுவெண்ட்டி ஒன் ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட்டில் இருந்திருக்கிறாங்க, டுவெண்ட்டி டூ ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாங்க, டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் இப்போ அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, தொடர் சிகிச்சையில் ஒரு டைம் ஒரு ம ஒரு வாரம் மருந்துகள் கூட எடுக்கிறதுக்கு ரெடியாக இல்லாத நபர் முறையாக சிகிச்சை எடுத்ததுனால இன்றைக்கி வெறும் முப்பத்தி ஆறு கிலோ இருந்த அவங்க இன்றைக்கி நாற்பத்தி மூணு கிலோ இருக்கிறாங்க. பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இடையில ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் நான் போனேன், அதுக்கப்புறம் திரும்ப கம்மியாயிட்டு திரும்ப கெயின் ஆகுது அப்படிங்கிறாங்க. இப்போது அவங்க ஆள் அடையாளமே தெரியல, சேஞ்ச் ஆகியிருக்காங்க. ஒரு ஒரு அருமையான ஒரு இன்ஸ்டிடியூஷனில் வேலை பார்க்க முடியுது, அவங்களால ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இருபத்தஞ்சில் ஒரு கன்சல்டேஷன் எதுக்காக அப்படின்னா, இடையில கொஞ்சம் வேறு ஏதோ ஒரு காய்ச்சல், தலைவலி, இந்த மாதிரி இந்த சீசனல் ஃபீவருக்காக வைத்தியம் பண்ணி அந்த மருந்துகள் எடுத்ததுனால ஏற்படக்கூடிய திரும்ப கொஞ்சம் அக்ரவேட் ஆயிருக்கு. சிம்டம்ஸ் நல்லா கண்ட்ரோல் ஆகி வலி இல்லை, எரிச்சல் இல்லை, எல்லா உணவுகளும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, பட் வித் மெடிக்கேஷன். இப்போ வேற ஒரு மருந்துகளை கொஞ்சம் ஹார்ஷாக போட்டதுனால கொஞ்சம் ட்ரிகர் ஆகி கொஞ்சம் லூஸ் மோஷன் மாதிரி போகுது அப்படின்னு ஒரு கன்சல்டேஷனுக்காக வராங்க. இவங்க பண்ணினது என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதே தான் இவங்களும் செய்கிறாங்க. பட் இவங்களுக்கும் குணமாகாத போகிறவங்களுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, தொடர் சிகிச்சை மிஸ் பண்ணுறாங்க. கண்டினியூஸ் கேர் கொடுக்கறது கிடையாது. ஒரு சில வாரங்கள் எங்கேயாவது போய் வைத்தியம் பண்ணுறது, அப்புறம் அது சரியில்லைன்னு இன்னொரு இடத்துல போகிறது, அந்த டாக்டர் சரியில்லைன்னு இன்னொரு இடத்துக்கு போகிறது, இன்னொரு எண்டோஸ்கோப் பண்ணுறது, இப்படின்னு மாறி மாறி பண்ணுறாங்க அல்லது கேப் விட்டுறாங்களே தவிர இந்த Ulcer டிசீஸில் பெப்டிக் Ulcer டிசீஸ்ன்றதே ஒரு கிரானிக் இன்ஃப்ளமேட்ரி கண்டிஷன். அது தொடர்ந்து அதோட அதோட சிம்டம்ஸ் இருந்துட்டு தான் இருக்கும். அதோட நேச்சரே அப்படி தான். அது ஏன் எதுக்குன்னுலாம் கேள்வி கேட்க முடியாது, நேச்சரே அப்படி தான் இருக்குது. அந்த நோய்க்கான தன்மையாக தான். அப்போது அது கண்டினியூஸாக அதோட அதோட சிம்டம்ஸும் இருக்கும் பொழுது நாம் கொடுக்கக்கூடிய கேர், நம்ம என்ன அதுக்கான வைத்தியம் பண்ணுறோமோ அந்த வைத்திய முறைகளும் உணவு முறைகளும் அதுக்கு ஈக்குவலாக கண்டினியூஸாக இருக்கணும். அப்போ தான் அதுலேருந்து நம்ம வெளியில் வர முடியும். சும்மா சின்ன சின்னதாக ஒரு பிட்டு பிட்டாக நம்ம எதையாவது ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால அதுலேருந்து முழுமையாக வெளியேற முடியாது. ஸோ இந்த நபர் ஈவன் தோ அவங்க வந்து ஒரு மோர் தென் ஃபோர் இயர்ஸ் வந்து டயட் ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட்டில் இருந்திருக்கிறாங்க, ஃபோர் இயர்ஸ் லாங் டைமாக இருந்தாலும் அன்னைக்கு அவங்க இருந்த சுச்சுவேஷனுக்கும் இன்றைக்கி அவங்கள பார்க்குற கண்டிஷனுக்கும் பெரிய மேசிவ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அவங்க லைஃபே மீண்டும் ரீகெயின் பண்ணியிருந்து பண்ணியிருக்கிறாங்க. அவங்களோட கரியர் மீண்டும் ரீகெயின் பண்ணி, அவங்க பாடி வெயிட்டை மீண்டும் ரீகெயின் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுட்டு எல்லாம் எதெல்லாம் விட்டாங்களோ எல்லாத்தையும் இப்போ அவங்களால எடுக்க முடியுது. சாதாரணமாக இட்லி தோசை கூட சாப்பிட முடியாத நபர் இன்றைக்கி அசைவம் கூட அவங்களால சாப்பிட முடியுது. பட் அதுலேயும் சில ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்கிறேன், அதுலேயும் சில டயட் இன்னும் அவங்களுக்கு நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த ஏன் இந்த இந்த பதிவை இந்த கேஸ் ரெக்கார்டோடு உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு சந்தேகம். என்ன சந்தேகம் அப்படின்னா, ஏதோ ஒரு மருந்து சாப்பிட்டா சரியாகுமா ஆகாதா, இப்போ இவங்க சொல்கிற டயட்டை ஃபாலோ பண்ணலாமா ஃபாலோ பண்ண வேண்டாமா, அல்லது இதுக்கு வந்து மூணு மாதமாக நான் வைத்தியம் பண்ணுறேங்க சரியாகலை அப்படிம்பாங்க. மூணு மாதம் இல்லை, மூணு வருஷம் கூட ப்ராப்ளம் தொடர்ந்து இருந்ததுன்னா கேர் தொடர்ந்து கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு நபர் இவங்க ஒரு எக்ஸாம்பிள், இன்னும் ஆயிரக்கணக்கான எக்ஸாம்பிள். அவங்க வந்து க்ரானிக் கண்டிஷன்ஸே கொஞ்சம் நல்லா கண்ட்ரோல்டாக தான் இருக்கும். அவங்க ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸில் நல்லா ரிகவர் ஆகி போனவங்க இன்னும் இதை விட இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க.
ஒவ்வொரு நபருடைய பாடி நேச்சர், அவங்க உடல் வாகு, குணமாகும் தன்மை, ஒவ்வொரு நபருக்குள்ளேயும் ஒரு குணமாகும் தன்மை இருக்கும். அந்த ரெக்கவரி ஸ்பீடு வந்து நபருக்கு நபர் மாறுபடும். எவ்வளோ நாள் இதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நம்ம பா என்னைக்கு நம்ம அட்ரஸ் பண்ணுறோமோ அன்னைக்கும் அதுக்கு முன்னாடி எவ்வளோ கேப் இருந்திருக்கிறாங்க அவங்க, இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கும். ஒரு நபர் வந்து நம்ம அந்த நிலையிலேருந்து நம்ம மீட்டெடுத்துட்டு வரணும் அப்படின்னா இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் பங்கு வகிக்கும். ஸோ மூணு பாயிண்ட் மட்டும் ஒரு டேக் அவே சொல்கிறேன், அதை மூணு ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர் ஒன், உங்களுக்கு நாள்பட்ட வயிறு வலி, வயிறு எரிச்சல், சாப்பிட முடியாமல் போகிறது, உணவு ஒவ்வாமை இருக்குது, ப்ளோட்டிங் இருக்குது, தொடர் ஏப்பம் இருக்குது, வெயிட் லாஸ் இருக்குது, மனசோர்வாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணிக்க வேண்டியது என்னென்னா, அடுத்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். மினிமம் டூ இயர்ஸ் பிளான் பண்ணணும். டூ இயர்ஸ் என் உணவில் இதெல்லாம் கண்டிப்பாக வராது அப்படின்னு நினச்சிக்கணும். எதெல்லாம் வராது, என்ன உணவுகள் சாப்பிடும்போது எனக்கு எரிச்சல் அதிகமாகுது, என்னுடைய தொந்தரவுகள் அதிகமாகுதோ அந்த உணவுகளை நீங்கள் தவிர்த்துக்கணும். மூணு மாதம் ஃபாலோ பண்ணுறது, நாலாவது மாதம் திரும்ப போயிட்டு ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு, ஆறு மாதம் ஃபாலோ பண்ணுறாரு, ஆறு மாதத்துக்கு அப்புறம் போய் ஒரு நல்ல காரசாரமாக அதை போட்டு விட்டுறது. ஏன்னா ஏன் சார் ஆறு மாதம் நான் ஃபாலோ பண்ணேன், இப்போ எனக்கு காரம் சாப்பிட்டா எனக்கு எரியுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்கள் ஆதங்கம் எனக்கு புரியுது. ஆனால் ப்ராக்டிக்கலி அது அதை போய் ட்ரிகர் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா வாய் முதல் ஆசன வாய் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த உள் சுவர், இந்த ரியாக்ஷன் அப்படிங்கிறது உள்ளே வந்து நம்ம ஆறு மாதம் டயட்டில் இருந்தாலும் உள்ளே வந்து ஒரு ஒரு இரும்பாக மாறப்போகிறதில்ல. இந்த உள் சுவர்லாம் அலுமினியமாக மாறாது, எல்லாமே சதை சதையாக தான் இருக்கும். அதை நீங்கள் போயிட்டு என்ன பண்ண முடியாது, கம்ப்ளீட்டாக கவர் பண்ண முடியாது, அங்கே வந்து ஒரு ஒரு ஐசோலேட் பண்ண முடியாது. ஸோ அப்போ அந்த கண்டினியூஸ் கேரில் உங்களோட டயட்ரி ரெஸ்ட்ரிக்ஷனை ஒரு டூ த்ரீ இயர்ஸுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, டயட்டும் இருக்கணும், அதே சமயத்தில் இன்னர் லைனிங்கை ஃபார்ம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அந்த இன்ஃப்ளமேட்டரி சேஞ்சஸ் கம்மி பண்ணுற மாதிரி மருந்துகளும் எடுத்துக்கிறது நல்லது. அது நீங்கள் எந்த மருந்துகள் வேணால் எடுத்துக்கோங்க, பக்கத்தில் இருக்க டாக்டர்கிட்டே போய் எடுத்துக்கோங்க. சித்தாயுர்வேத மருந்துகளா, ஆங்கில மருந்துகள், எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதோ, எது உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கொடுக்குதோ அதை நீங்கள் ஒரு லீஸ்ட் அமௌண்ட்டு கண்டினியூஸாக எடுக்கிறது நல்லது. சைடு எஃபெக்ட் இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கணும். மூணாவது முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம இந்த டயட்டும் ஃபாலோ பண்ணுறோம் அண்டு மருந்துகளும் நான் தொடர்ச்சியாக எடுத்துக்கிறேன். மூணாவது பாயிண்டில் நிறைய பேர் லேக் ஆகுறாங்க. அது என்ன அப்படின்னா, உங்களோட ரொட்டீனுக்கு மீண்டும் பழைய ரொட்டீனுக்கு போகிறதுக்கு உங்களை நீங்கள் முயற்சிக்கணும். ஒரு நோயாளி மாதிரியான ரோல் நம்ம ப்ளே பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ஒரு ஒருத்தர் முடியாமல் வயிற்றுக்கு முடியாமல் வேலையை விட்டுட்டே வந்துடுறாரு, அந்த நான் நோயாளி நான் நோயாளி என்னால் முடியாது அந்த மனநிலையிலேருந்து மாறணும். ஏன்னா இந்த Ulcer டிசீஸுங்கிறது ஆயிரம் பேர் ஒரு இடத்துல நிற்கிறாங்கன்னா எட்நூறு பேர்த்துக்கு அந்த பிரச்சனை இருக்கும், எல்லாத்துக்கும் வயிற்றுல பிரச்சனை இருக்கும்.
நமக்கு இந்த ஊர்லேயே எனக்கு மட்டும்தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ மூணாவது முக்கியமான பாயிண்ட் உங்களோட மைண்ட் செட். இந்த மைண்ட் செட்டை மீண்டும் பழைய மைண்ட் செட், நீங்கள் இந்த நோய் வராதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி ஆக்டிவாக இருந்தீங்களோ அதே மாதிரி உங்களை நீங்களே சிந்திச்சு உங்களை நீங்களே மென்டலி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு உங்களோட ரொட்டீனை மாற்றக்கூடாது. வேலைக்கு போகிறீங்களா, இந்த மருந்துகளை எடுத்துக்கிட்டு உணவு முறைகளை கரெக்டாக பின்பற்றிட்டு நீங்கள் பாட்டுக்கு வேலைக்கு போயிடணும். ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் நீங்கள் பிஸியாக இருந்தீங்கன்னா தான் உங்களுடைய தேவையில்லாத சின்ன சின்ன வலி, சின்ன எரிச்சல், ஒரு லேசாக காற்று ஃபார்ம் ஆகுது, உடனே அது கவனம் போகும். நெஞ்சுக்கிட்ட வலிக்குதுன்னா உடனே நெஞ்சை பிடிச்சிட்டு நாள் ஃபுல்லாக உட்காந்துருக்கக்கூடாது. ஸோ இந்த மூணு பாயிண்ட்டை நீங்கள் கரெக்டாக பின்பற்றுனீங்க அப்படின்னா எவ்வளோ மோசமான Ulcer டிசீஸ் இருந்தாலும், Ulcer சம்மந்தமான எந்த நோய்கள் இருந்தாலும் நீங்கள் ஓவர் the பீரியட்லேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஐந்து சதவீதம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது ரிலேட்டடாக இன்னும் ஏராளமான வீடியோக்கள் சேனலில் இருக்கும். புதுசாக பார்த்துட்டு இருக்கிறவங்க பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள் அல்லது உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி வயிறு நோயினால் பாதிக்கப்பட்டு ரொம்ப லைஃபே வந்து மாற்றம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்குறாங்க, அதுலேருந்து மீட்டு வர முடியல அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு லைஃப் கிடைக்கிறதுக்கு இந்த வார்த்தைகளும் இந்த கைடன்ஸும் ஒரு பெரிய உந்து சக்தியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் முன் சிறுகுடல் புண், டியோடனைட்டிஸ் அப்படிங்கிற முன் சிறுகுடல் புண்ணுனா என்ன, அதுக்கான அறிகுறிகள் எப்படி இருக்கும், என்ன டயட் அதுக்கெல்லாம் ஃபாலோ பண்ணலாங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.